அப்படிதானே? ஸோ யாரு பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் சாமியை கும்பிட முடியும். நம்மளை மாரி கீழ்த்தர மக்கள் சாமியை கும்பிட முடியாது. அப்படி சாமியை பணம் இருந்தாதான் கும்பிட முடியும்னா நம்மளாம் எந்த சாமியை கும்பிடுறது சொல்லுங்க? ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுது? பணம் பிரிவினை ஏற்படுது. நான் என்ன சொல்றேன், அந்த கோவில்ல முப்பது வருஷமா பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரனுக்கு செய்யாத அந்த சாமி ஒரு நாள் சிறப்பு தரிசனம் செய்யற அந்த நபருக்கா செஞ்சிட போது அப்படின்ட்டுலாம் சொல்லுவான். ஏன்னா அந்த இடத்துல சமத்துவமே இருக்காது. நான் இந்த இடத்துல பார்க்கும்பொழுது எல்லாருமே கீழே தான் உட்காந்துருக்கோம், அப்படித்தானே? யாராவது மேலே உட்காந்துருக்குறாங்களா? நான் தான் உயர்ந்தவன் யாருன்னா காட்டிக்கிறாங்களா? இப்போ ஐயா கூட கூப்பிடுறாங்க. இப்போ என் மேலே தோள் மேலே கை போட்டு பேசுவாங்க. இதுவே நான் ஒரு கோயிலுக்கு போனேன்னா ஒரு பூசாரி இப்படிதான் எடுத்து எனக்கு விபூதியை பூசுவாரு. ஏன்னா கோவிலுக்குள்ளேயே விட மாட்டாரு. அந்த சிலையை செதுக்குனது நம்மளா இருப்பாங்க. ஆனா அந்த கோயிலுக்கு கருவறைக்குள்ள நம்மளால போக முடியாது. ஸோ இதனாலதான் எனக்கு சாமியை பிடிக்காம இருந்துச்சு. நான் இந்த இடத்துல வரும்பொழுது நான் வந்து இங்க ஒரு சமத்துவத்தை பார்க்குறேன், சகோதரத்துவத்தை பார்க்குறேன். இந்த சாதி பிரிவினையே இங்க இல்லை. அதனாலதான் எனக்கு இப்போ ஜீசஸை பிடிக்குது. ஸோ இந்த சாதி பிரிவினைக்காக தானே நான் அந்த கடவுளை ஒதுக்குனேன். அந்த பிரிவினை தான் இந்த இடத்துல எனக்கு கிடைக்குது. அந்த சமத்துவம் இந்த இடத்துல கிடைக்குது, சகோதரத்துவம் கிடைக்கலையே கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பொழுது அதை நம்ம ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே கிடைக்கல, அந்த சமத்துவம் கிடைக்கல, சகோதரத்துவம் கிடைக்கல, அதனால அதை ஒதுக்குனேன். இப்போ அதே இடத்துல எல்லாமே கிடைக்கும் பொழுது அதை நம்பி தானே ஆகணும், அதை ட்ரூன்னு தானே நம்பணும். அதனால இதையும் நான் நம்புறேன். Okay, thank you.